Happy birthday to you.
இன்றைக்கு ஐயாட பிறந்த நாள், அகவை தினம்.
ஆமாம்,
இன்றைக்கு நீங்கள் இந்த உலகத்துக்கு வந்த நாள் என்ன?
அவங்க தான் சுவர்.
ஸோ அவங்க இல்லைன்னா எங்களுக்கு படியா மூன்று பாட்டு படிக்கணும் சரியா? மூன்று பாட்டு படிச்சு காட்டணும். ஒன்று இல்லை மூன்று பாட்டு. லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா? ரெண்டு பேருக்கு லவ் மேரேஜ். ஆட கடவுள், எத்தனை எத்தனை வருஷம் இப்போ இல்லை மேரி பண்ணி
மூன்று வருஷம் எல்லாம் முடியும்.
லவ் பண்ணுறேன்னு எப்படி சொன்னீங்க? அவட்ட போய் சொல்லிருப்பீங்க. அதான் கேட்குறேன்.
நான் அவன்கிட்ட சொல்ல தேவையில்லை, லவ் பண்ணுறவங்கள லவ் பண்ணுறேன்னு சொல்ல தேவையில்லை, அவனுக்கு தெரியும் தானே.
சொல்லாம அப்படி அவை தெரிய வராது. நீங்க லவ் பண்றீங்கன்னு விஷயம் தெரிய வராது அவைக்கு. ஒரு ரோசன் எடுத்துவாங்க, ஐயாண்டை ப்ரொபோஸ் பண்ணுவோம், இல்லாட்டி சரியா சொல்லுவாங்க. சரி, அவைக்கு வந்தபடி I love you சொல்லி ப்ரொபோஸ் பண்ணுவோம்.
I love you, I love you.
என்னன்னா இப்ப மேரி பண்ணி நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இதான் லவ் ப்ரொபோஸ் பண்ணீங்க என்ன? அம்மா இப்ப முடிவு சொல்லணுமே, அம்மா முடிவு சொல்லணும் என்ன சரியா? ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்ல சுகமா?
நல்ல
எவ்வளோ சுகம்? நல்ல சுகம் என்ன?
நல்ல நல்லா
ஓகே, நல்லா ஹாப்பியாக இருக்கிறீங்க போல, நல்ல சிரிப்போட நல்ல ஹாப்பியாக இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க போல, அப்படிதானே?
ஓய் நல்ல கட்டியாக இருக்கிறேன்.
ஏன் அந்த ஹாப்பி? என்ன ரீசன்
வருத்தங்களாக தான் பிரச்சனை இல்லை, எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறேன், பிரச்சனை இல்லை, சந்த சந்தோஷமாக இருக்கிறேன்.
ஹாப்பியாக இருக்கிறீங்க? என்ன ரீசன் இன்றைக்கு நல்ல ஹாப்பி போலோட? இன்றைக்கு ஹாப்பியாக இருக்கிறதுக்கான காரணம்?
இன்றைக்கு இன்றைக்கு நல்ல இன்றைக்கு இன்றைக்கு பிறந்த நாள் தானே, அது அதுக்காக கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறேன்.
அன்றைக்கு பிறந்த நாள் ஐயாடு. எனக்கு பிறந்த நாள் கல்யாண நாள் ஒன்று மாதிரி கிடந்து.
கல்யாண நாள் பிறந்த நாள் தானே, கல்யாணம் ரெண்டு ஒன்று தானே, கல்யாணம் பிறந்த நாள் ஒன்று தானே, ஒன்று தானே, சந்தோஷம்.
ஓகே, ஐயாட பிறந்த எல்லாம் ஒன்று தானே, ரெண்டு சந்தோஷமான நாள் தானே என்ன? ஓகே, எத்தனையாவது பிறந்த நாள் ஐயாவுக்கு?
இது இப்போ அறுபத்தாறு.
அறுபத்தி ஆறு வயதா? இப்போ பார்த்தா ஒரு நாற்பது வயது ஆளுமாய் கிடக்கு.
ஓ அறுப அறுபத்தி அறுபத்தஞ்சு
அப்போ இதுக்கு ஃபைன் இருக்கேன். அப்போ வயதை மறந்தே போல.
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு.
அப்போ என்னண்டா நீங்கள் ஒன்று புள்ளியா சொல்லிட்டீங்க இல்லைண்ணே? வயது தெரியாது உங்களோட. அப்படியா?
ஆ
வயது இன்றைக்கு எத்தனை வயதுன்னு தெரியாது உங்களோட?
இல்லை தெரியும் தானே, நான் இப்போ அறுபத்தஞ்சு ஆகல,
சின்ன ஒரு கன்ஃபியூஸ் என்னன்னு. அறுபத்தி ஆறாவது வயது, அறுபத்தி அஞ்சாவது வயது என்ன?
அறுபத்தஞ்சு.
ஆனால் பார்த்தா ஒரு நாற்பது வயது ஆளுமாய் கிடக்கு.
இது என்ன அப்படிதான் அப்படித்தானே எனக்கு எனக்கு
ஆ, சில பொய் சொல்கிறீங்க தெரியாது. அப்படியா? நாற்பத்தஞ்சு வயதா? இல்லையே, அறுபத்தஞ்சு தான்.
இல்லை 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 அறுபத்தஞ்சு வயசு தான்.
நான் இருபது குறைச்சி போட்டேனே.
அறுபதாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு பதினேழாம் தேதி பிறந்தேன், அறுபத்தஞ்சு தான்.
ஆ, எத்தனையாம் ஆண்டு?
அறுபதாம் ஆண்டு பதினோராம் மாதம் பதினேழாம் தேதி பிறந்தேன்,
ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பதினோராம் மாதம் இன்றைக்கு பதினாலாம் தேதி.
பதினேழாம் தேதி.
அப்போ சரி தானே, அதை சொல்ல தோண. சரி, ஓகே. அறுபத்தஞ்சு வயது மாதிரி இல்லை, பார்க்குறேன் இல்லை, ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கிறீங்க. இன்றைக்கு ஐயாட பிறந்த நாள், அகவை தினம்.
ஓ
இன்றைக்கு நீங்கள் இந்த உலகத்துக்கு வந்த நாள் என்ன அப்படின்னு சொல்லி இன்றைக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸ் எதிர்பாராத விதமாக இந்த கிஃப்ட் நான் உங்களுக்கு கொடுக்கட்டாம்னு சொல்லி தான் எங்களை அனுப்பியிருந்தாங்க.
ஆ
தெரியுமா? அப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா வீடியோவில்?
சரி.
என்ன செய்வாங்க சர்ப்ரைஸுக்கு போய்? என்ன செய்வாங்க அப்படி சர்ப்ரைஸாக போகிறாங்க? என்ன செய்வாங்க இப்படி கேட்கலாம்? என்ன செய்வாங்கன்னு கேட்குறேன். தெரியுமா? அப்படி கொண்டு வர பார்த்துருக்கீங்களா முன்னாடி?
நான் முன்னாடி ஒரு தரம் பா எங்கட தம்பியில் விட்ட
ஆ தம்பி ரோட்டை பார்த்துருக்கீங்க.
எங்கே வந்த இடத்துல பார்த்துருக்கிறேன்.
யார் கொண்டு வந்தது?
ஆ
யார் கொண்டு வந்தது தம்பி ரோட்டை? யார் வந்தவங்க தம்பி ரோட்டு?
அவங்க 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 எங்கள் நம்ம தம்பிக்காரன் குழந்தை அவர்.
யார் அவர் அனுப்புனது? சரி, யார் கொண்டு வந்தோம் அந்த கிஃப்ட்லாம் கொண்டு வந்தா யார்?
ஓ, குழந்தை நீங்கள் தானே குழந்தை நீங்கள்.
நாங்களா?
ஓ, ஓட்டோவில் நீங்கள் தான் வந்துறீங்க.
சரி, நாங்கள் வரலையே. இல்லை இல்லை, எப்படி தெரியும் உங்களுக்கு நாங்கண்டு?
நாங்கள் உங்களை தெரியும் தரீங்க.
நீங்கள் ரெண்டு நீங்களா அங்கே? அது சரி. இல்லை நாங்கள் வரல.
நான் பிறந்த நாளுக்கு வந்துடுறாங்க.
ஆ
நான் தம்பியில் பிறந்த நாளுக்கு வந்துடுறாங்க.
வந்த நீங்களா? அது வேறு யாரையும் கண்டீங்க? என்ன போல எங்கள் அண்ணாவை கண்டீங்களா?
உங்களை முடியும் பிறகு நீங்கள் போகும் பிறகுன்றாங்க.
இல்லை, எங்கள் அண்ணாவை கண்டீங்களா? இல்லை, எங்கள் அண்ணாவும் பாரு வீடியோவில்
இல்லை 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 இல்லை, உங்களை நீங்கள் தான்.
சரியா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. எப்போ தம்பியில பிறந்த நாள்?
அப்போ நீங்கள் நான் அடுத்த ஆள் பேர் தான்.
தம்பியில பிறந்த நாள் எப்போ?
ஆ தம்பியில் பிறந்தநாள் எட்டாம் மாதம்.
எப்போ தம்பியில பிறந்த நாள்? முழு எட்டாம் மாதம், இன்றைக்கு பதினோராம் மாதம் என்ன? மூணு மாதம் ஞாபகம் இருக்கு அப்போ. ஆனால் நாங்கள் இல்லை, நீங்கள் சர்ப்ரைஸ் வந்தால் ஞாபகம் இருக்குதானே?
இல்லை இல்லை, நீங்கள் தான் நீங்கள் தான்.
நாங்கள் இல்லை, உண்மைக்கு நாங்கள் இல்லை.
ஏ நாங்கள் வந்தவங்கள கண்டுனாங்க.
சரியா? சரி, ஓகே. ஐயாடா இன்றைக்கு பிறந்த நாளுக்கு அவனே ஒரு அழகான கேக் தந்துருக்கிறாங்க. மிக்கி அந்த கேக்கை கொடுங்க.
Okay okay, thank you.
Okay, cake cut பண்ண அன்றைக்கு கேக் கட் பண்ணீங்களா?
ஆ ஓ, கட் பண்ண கட் பண்ண.
கேக் பட்டி கட் பண்ணா?
ஓ, காலையில் நாங்கள் கேக் கட் பண்ணி போட்டு தான்.
ஆ கட் பண்ணிட்டீங்க.
ஓ,
சரி, யார் வாங்கி தந்தா அந்த கேக்?
எங்களை மருமக்கள் மாதிரி எல்லோரும் வந்து நீ கேக் கொண்டு கட் பண்ணி ஓ வாங்கி தந்து அவங்க இதில்
ம் ஆ வாங்கி தந்தவங்க எல்லாரும் சேர்ந்து. சரி, இன்றைக்கு நிறைய கிஃப்டெல்லாம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்ன நிறைய பரிசு எல்லாம் வந்திருக்கும் ஐயா.
போய்.
அப்படியா?
ஓ ஆமாம் ஆமாம்.
என்னென்ன பரிசு தந்தாங்க? யார் யார் தந்தாங்க?
வெளிநாட்டு சாப்பாடுகள் அதுகள் எல்லாம் எல்லாம் அவங்க எல்லாம் அவங்களுக்கு தான்.
யார் செய்தது?
எங்களை மருமக்கள் மாதிரி தான்.
மருமகள் மாதிரி. யார் யார் மருமகள் மாதிரி?
ஆ மருமக்கள் இது யா யாரு யாருன்னு தெரியாது.
நிறைய பேர் இருக்காங்க, சொல்லலாம் போல. இது யார் ஏன்னா கேட்கல, இதை பற்றி நான் இன்னும் விஷயத்துக்கு வரல. நான் இப்போ இங்கே நடக்கிற விஷயத்துக்கு தான் வந்திருக்கேன். சரியானே? இன்றைக்கு யார் யார் கிஃப்ட் தந்தாங்க?
ஆ
இன்றைக்கு இன்றைக்கு கிஃப்ட் தந்தார்கள்.
இன்றைய பிறந்தார்கள் நான் இன்றைய பிறந்தார்கள் மருமக்கள் மாதிரி தான்.
ஓ, யார் யார் கிஃப்ட் தந்தாங்க? என்னென்ன தந்தாங்க? இதை கேட்கல நான்,
ஆ
இதை கேட்கல, இந்த கிஃப்டை கேட்கல. காலையில் யாரை தந்தவங்க கேட்குறேன்.
ஆ காலையில் தந்தார்கள் எங்களோட திராட்டின் தான் இருக்கிறவ.
யாரு? ஆ ஓகே,
அப்புறம் எங்களோட மருமகள் அந்த இருக்கிற.
ஆ ஓகே,
அப்புறம் கஞ்சிக்குட்டி.
ஆ ஓகே. நிறைய பேர் தந்திருக்காங்க. சரியானே?
ஆ
என்னென்ன கிஃப்ட் தந்தாங்க?
இப்போ ஒவ்வொரு ஆளும் ஒரு கேக்கு இனி.
உடுப்பு. எத்தனை உடுப்பு வந்துச்சு?
ஆ
எத்தனை உடுப்பு வந்துச்சு இன்றைக்கு? ரெண்டு உடுப்பு, ரெண்டு உடுப்பு வந்துருக்கு. சரி, ஓகே. வேறு?
இன்னும் சுழங்கு மாறதுக்கு இன்னும் சில பேர் தர இருக்கும்.
ஆ ஆ இன்னும் தர இருக்கு மேலே. Right, okay. நாங்கள் பழுகாம அம்மு சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வாரோம். சரிதானே?
சரி.
ஓகே, உங்களுக்கு நிறைய கிஃப்ட்லாம் வந்திருக்குது.
ஓ,
ஆனால் இது வந்து இங்கே இருக்கிற ஆள் தந்திருக்கலாம், அல்லது இங்கே இல்லாத ஆள் தந்திருக்கலாம். இப்போ சொல்ல மாட்டேன் யார் தந்திருப்பாங்கிற விஷயம் நீங்கள் சொல்லணும்.
எது இந்த கிஃப்டை?
இந்த கிஃப்ட்லாம், இந்த கேக்கு, இன்னும் கிஃப்டெல்லாம் இருக்குது.
இந்த கிஃப்ட்டு எங்களோட தம்பி தான் அவங்க தந்திருப்பாங்க.
நான் யார் தம்பி?
எங்களோட கனடாவில் இருக்கிற தம்பிக்காரன் அவர் ஒரு ரஜி,
என்ன பேர் அவங்களோட? ரெஜி. அவர் தான் தம்பி செஞ்சவர். அப்போ அதனால் நீங்கள் அவரை சூஸ் பண்ணல.
அவர் தான் தம்பி.
அந்த ரீசன் வச்சு. ஏன்னா நான் இப்போ சொல்லிக்கொள்கிறேன் என்னென்னு சொன்னால், வெளிநாட்டில் இருக்கிற ஆள் தரையில், இங்கே இருக்கிற ஒரு ஆள் தான்.
ஓ ஓ
பட் கனடா இல்லை, வெளிநாடாக இருந்தாலும் கனடா இல்லை. சரிதானே?
அவர் தான் இப்போ உங்களுக்கு இது பண்ணி சார்ஜ் பண்ணி
ஆ அவரை என்ஜாய் பண்ண வேற சொல்லுங்க. நான் சொல்ல வர சொல்ல நீ சிரிச்சா மட்டும் நான் சொல்ல மாட்டேன்.
வேற எனக்கு தெரியும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், வேற யாரும் தர மாட்டாங்க.
இப்போ அவங்க தான் இப்போ எனக்கு இந்த விளக்கம் தெரியாது என்ன மாதிரி என்ன நீங்கள் வந்தபடியே தான் எனக்கு தெரியும் என்ன நடந்துக்கிட்டு.
அப்போ ஆ ஆனால் அவர் தர இல்லை எங்களுக்கு. அவர் வந்து இப்போ இப்படி ஆர்டர் பண்ணி சொல்ல இல்லை, அவர் சொல்ல இல்லை எங்களுக்கு.
தம்பி தான் தந்தது. ஆ பாரா பாரா இருக்காரு.
என்னண்டா ஒரு இப்போ உண்மையை சொல்லி கொள்கிறேன், தம்பி அந்த வீடியோ பார்த்து தான் ஆர்டர் வந்தது. சரி, அந்த ஆர்டர் வந்து எங்களை சூஸ் பண்ணது தம்பிகிட்ட போனன்றால.
சரி சரி சரி.
ஆனால் தம்பியோட ஆர்டர் செஞ்சால் தரையில்லை.
ஓ
சரியா? தம்பியோட அப்பா தர இல்லை, அவர் வீடியோ பார்த்து உங்களோட ஃபேமிலியில் உள்ள ஒரு ஆள். சரிதானே?
தம்பி தானே தெரியாது
யாரா இருக்கு இந்த பின்னுக்கு நின்று பதில் சொல்கிறாங்களா? வீடியோ கொடுப்போம் என்ன முன்னுக்கு எடுத்து பாட்டு படிக்க சொல்லுவோம். என்ன அப்படி ஒரு பணிக்கு கொடுத்தாலுமே தான் இருப்பான் அவனுக்கு.
எனக்கு தெரியாது. இப்போ ஆறு இப்போ இப்படி தான் நான் பிறந்தாண்டு தெரியும், இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்குமெண்டு தெரியும்.
ஆ
ஆனால் ஆறுண்டு தெரியாது, ஆறு இப்போ தெரியாது.
சரி, போ போன வருஷம் பர்த்டே இப்படி செலிப்ரேட் பண்ணதா? இப்படி கொண்டாடினீங்களா? போன வருஷம் பர்த்டே இப்படி கொண்டாடினா இல்லையா?
இல்லை இல்லை
இப்படி கொண்டாடலை, நார்மலா நார்மலாக கொண்டாட நீங்கள்.
இப்போ இந்த முறை கொண்டாடுறாங்க எல்லாம் இந்த மருமக்கள் மாதிரி
சரி, அந்த டைமில் ஒரு ஆள் வந்து உங்களுக்கு கிஃப்ட் தந்துருப்பாங்க இல்லை?
என் தங்கச்சி மாதிரிலாம் சேர்ந்து தான் கொண்டாடுறாங்க.
சரி, அந்த டைமில் வந்து உங்களுக்கு எதிர்பாரா கிஃப்ட் ஒன்று வந்துருக்கீங்க. அப்படி வந்ததா போன வருஷம்?
இல்லை இல்லை
ஒருத்தரும் கிஃப்ட் தரல. என்ன வேறு? போன வருஷம் நீங்கள் கிஃப்ட் ஒன்று கொடுக்கலையா பர்த்டே? அப்படியா?
இல்லை கேக் வெட்டினாங்க, கிஃப்ட் ஒட்டும் இல்லை.
கிஃப்ட் கேக் மாட்டேனா?
கேக்கெல்லாம் வட்டி வட்டியெல்லாம் சொல்லிட்டுனா கிஃப்ட் இல்லை.
ஆ, கிஃப்ட் ஒன்று தர இல்லை, உடுப்பட தர இல்லை. அப்போ
இந்த முறை தான் எல்லாரும் நம்ம எல்லாரும் தான் தந்திருக்கிறாங்க.
தந்திருக்காங்க. ஏன்னா வந்து நீங்கள் சொன்னால் தர இல்லை, சரிதானே? இது வந்து இங்கே இருக்கிற ஆள் இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். ஆனால் கனடாவிலேருந்து தர இல்லை, அதாவது யூரோப் கண்ட்ரிலேருந்து வர இல்லை, சரிதானே?
வரையில அங்கே வரையில நீ அவங்க ஓ
கத்தாராக இருக்கலாம், துபாயாக இருக்கலாம், சவுதியாக இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியாது. சம்டைம் ஸ்ரீலங்காவும் இருக்கலாம். சரி, அப்படி வந்து நான் இப்போ ஒரு
அப்போ எங்கட அப்படி அனுப்ப பாரு ஃபாதர் தான் அனுப்பிக்கணும்.
யார் ஃபாதர்?
ஃபாதர் எங்களோட மகன் சுதர்சன்,
யார் பேர்? மகன் சுதர்சன். என்ன ம் மெக்கி அப்படியா? சுதர்சன்ன்ற பேரில் இல்லை. எங்கே இருக்கிறாங்க அவங்க?
அவர் எகிப்து நாட்டு இருக்கிறார்.
எங்க?
எகிப்து நாட்டில்.
எகிப்தில் இருக்கிறார். ஓகே, ஆனால் அவரும் இல்லை, அவர் எல்லாரையும் மறந்து வைத்தார். இப்போ இந்த டென்ஷனில் எல்லாரையும் மறந்து. ப்ரெஷர் எதுவும் இருக்கா? இல்லையே ப்ரெஷர் எதுவும் இருக்கா?
ஆ இல்லை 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 ராவத்தும் இல்லை.
ப்ரெஷர்லாம் இல்லையே. சரி, ப்ரெஷர் ஆகிடக்கூடாதே.
பிரச்சனை இருக்குதால அது ஏறாது.
வேற டைம் இருக்கிறதுக்கு என்ன?
இல்லை டைம் இல்லை, டைம் இருந்தாலும் ஏறாது.
ரைட், ஓகே, அதான் நல்லா.
இல்லை இப்போ நல்ல நாள் தானே, சந்தோஷமான நாள்.
ஆ ம்
அப்போ இப்படி பிரச்சனை வர சான்ஸ் இல்லை.
ஏ சான்ஸ் இல்லை. சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ வந்து நீங்கள் சொன்னால் தர இல்லை, அப்போ யார் செஞ்சதுன்னு நீங்கள் சொல்லணும். இப்போ எங்களுக்கு யார் தந்திருப்பாங்கன்றத சொல்லணும்.
பிள்ளைங்களே இப்போ எப்படி தான் இப்போ எல்லாரும் சொல்லியாச்சு. ஆறு நாள் தட்டு
யார் தந்திருப்பாங்க என்னென்னா இப்போ நீங்கள் சொன்னால் தான் இப்போ தந்தாளுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அவர் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பார். என்ன நம்மளை சொல்லித்தாங்க அப்படின்னு பேரை சொன்னீங்கன்னா தான். இப்போ நாங்கள் பேரை சொன்னால் யார் மகன்
சில எங்களோட மகன் தான் திரிக்கலாம். எங்களோட மகன் வந்து என்னோட தானு ஓ அவர் கொஞ்சம் தான் நிற்காரு.
ஜனு எங்கே இருக்காங்க? எங்கே இருக்கிறாங்க? இங்கே இருக்கிறாங்க. எங்கே காட்டுங்க வேற ஆள் நீங்களா இது? ஓமா, அவர் அஞ்சு தானே.
ரைட், ஆனால் அவரும் இல்லை.
அவரும் இல்லை, அவரும் இல்லை.
ம் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் சரியா உங்களுக்கு. உங்களை ரொம்ப கேர் பண்ணுற ஒரு ஆள், உங்களை நல்ல பாசம் உள்ள ஒரு ஆள், உங்களுக்கு வருத்தமும் சரி நல்ல இதோ நல்ல செய்தி சரி கெட்ட செய்தி உங்களுக்கு கூட இருக்கிற ஒரு ஆள்.
சொல்லுங்க.
சரியா? நீ அவருக்கு எதுவும் கெட்டது வந்தாலும் கூட உங்கள்கிட்ட நிறைய ஷேர் பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட சொல்லுவாங்களா? சரி, அவருக்கு ஏதாச்சும் பிரச்சனையோ சரி சந்தோஷமான விஷயமோ எது நடந்தாலும் உங்கள்கிட்ட எதுவும் மறைச்சது இல்லையா? ஸோ உங்களை ரொம்ப பிடிக்கும் மாமா அவருக்கு என்று சொல்லி தான் இந்த செய்தவங்க.
அவங்க
யார்? இவரா? இவரா?
எங்களை தம்பிர பஞ்சாதி
ஆ, அவங்களா? அவங்களா செஞ்சிருப்பாங்க. நீங்களா இது?
சுவர் அவங்க தான் சுவர்.
அவங்க இல்லையா? ஸோ அவங்க இல்லைன்னா எங்களுக்கு படியா மூன்று பாட்டு படிக்கணும் சரியா? மூன்று பாட்டு படிச்சு காட்டணும். ஒன்று இல்லை மூன்று பாட்டு. என்ன அடித்தளமாக ஒரு ஆள் இன்னைக்கு இவ்வளோதான் பாருங்க சரியா? மூன்று பாட்டு படிச்சு காட்டணும் உங்களுக்கு.
உண்டு
மூன்று பாட்டு படிச்சு காட்டணும். யோ பாட்டு தெரியுமா? சரி, இப்போ ஒரு பாட்டு படிச்சு காட்டு.
சில கொண்டு எனக்கு ஒரு பாட்டு தெரியாது. ஐயோ எனக்கு தெரியாது.
ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க, இப்போ எல்லாருக்காகும். நல்ல சந்தோஷமா இருக்கு தானே? நீங்கள் பாட்டு படிச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் இல்லையா?
எனக்கு ஒன்று ஒரு பாட்டு படிக்க என்னன்னு பாட்டு படிக்க முடியாது.
பாட்டு படிக்கலாம், அப்போ சரியா சொல்லணும். சரி, ஐயாவோட ஒய்ஃபுங்க இது வரைக்கும் நீங்கள் எல்லாரையும் சொல்லி வந்தீங்க, ஒய்ஃபை சொல்லலைண்ணே. இப்போ அவ செய்திருந்தா அவன்டா இப்போ என்ன பெரிய விஷயம் ஒன்று வரட்டுமா? அவர்
தெரிக்கிறோம்.
எங்க கூப்பிடுங்க.
இங்கே வாங்க.
ஓகே, நீங்கள் தான் ஒய்ஃப் என்ன வர்ற? என்ன பேர் அம்மாட?
அற்புதம்.
அற்புதம். ஓகே, லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா? ரெண்டு பேருக்கு லவ் மேரேஜ். ஆடா கடவுள், எத்தனை எத்தனை வருஷம் இப்போ மேரி பண்ணி?
மூன்று வருஷம் எல்லாம் படிக்க
மூணு வருஷம் லவ் பண்ண நீங்கள் என்ன? மேரி பண்ணி எத்தனை வருஷம்?
தெரிச்சு பண்ணிவே
நாற்பது
நாற்பது வருஷம் ஆயிட்டா?
நாற்பத்தொண்டு.
நிறைய வருஷம் ஆயிட்டானே. இப்போ அதே லவ் இருக்கு ஐயாவுக்கு? அப்படியே கேட்க வேண்டிய கேள்வி தானே.
இப்போ நாங்கள் நல்லா இப்போ நல்லா தான் இருக்கோம். நாங்கள் இப்போ நல்லா இருக்கிறோம், பிரச்சனை நல்லா இருக்கிறோம்.
ஆ, லவ் இருக்கு அப்படி, அதே லவ் அப்படியே இருக்கணும், குறைய இல்லை.
அது அது குறைய இல்லை.
சரி, ஓகே. மூணு வருஷம் அம்மா லவ் பண்ண நீங்க என்ன? அம்மா எங்கே ஃபஸ்ட்டு மீட் பண்ண நீங்க? அம்மா எங்கே ஃபஸ்ட்டு பார்த்த நீங்க? எங்கே பார்த்து லவ் பண்ண நீங்க?
இப்படித்தானே
ஆ,
அது தெரியாது.
அவரு தெரியும், அவரு தெரியும், மறக்க மாட்டார் அவர். அவர் தெரிஞ்சிருக்கும்.
என்னடா அந்நேரம் எல்லாம் நல்லா இந்த வடிவான ஆக்கள் தானே, எல்லாம் ஜோடி எல்லாம் ஜோடி எழுதானே.
ஆ, அந்நேரம் ஆ
அவன் நாம குறுக்க ரோட்டாக உங்களுக்குள்ள கண்டா
ஆ ரோட்டால போகலாம் இருக்குள்ளே
கண்டி ஆசைப்பட்டேன்.
ஆசைப்பட்டீங்க. சரி, எப்படி போய் சொன்ன நீங்க அவர்கிட்ட போய் லவ் பண்ணுறேன்?
இல்லை இல்லை இது வந்து இப்போ குடும்பங்கள் வேறு. இப்போ எல்லாரும் இப்போ குடும்பத்தை சொல்ல இப்படி எனக்கு இந்த இப்படி விருப்பம் இல்லை, குடும்பமாக விருப்பப்பட்டது.
ம் ஆ ஆ
அப்புறம் நான் இனி அவங்க
இந்த ஃபேமிலி கூட லவ் பண்ணிட்டீங்க என்ன?
நான் இனி வந்து வந்து அவங்கள கொஞ்சம் கலைக்க தொடங்கிட்டேன்.
ஆ ஆ இப்போ லவ் பண்ணுறேன்னு எப்படி சொன்னீங்க அவர்கிட்ட போய் சொல்லியிருப்பீங்க? அதான் கேட்குறேன்.
நான் அவன்கிட்ட சொல்ல தேவையில்லை, லவ் பண்ணுறவங்கள லவ் பண்ணுறேன்னு சொல்ல தேவையில்லை, அவங்க தெரியும் தானே.
சொல்லாம அப்படி அவை தெரிய வராது. நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னு விஷயம் தெரிய வராது அவைக்கு. புரிஞ்சோடுதான் அவன பார்வையில் கண்ணால நோக்கி என்ன இது வந்து நோக்கு வருமா மாதிரி அப்படியா? Right, okay. என்னடா இப்போ நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ணிக்க மாட்டீங்க என்ன?
ஓ
ஒரு ரோஸ் ஒன்று எடுத்துவாங்க ஐயாண்டே ப்ரொப்போஸ் பண்ணுவோம், இல்லாட்டி சரியா சொல்லுவோம். சரி, அவைக்கு வந்தபடி I love you சொல்லி ப்ரொப்போஸ் பண்ணுவோம்.
ரோஸ் என்ன எடுங்களா? இல்லாட்ட ஒரு ஃப்ளவர் உண்டு. சரியா? நான் இப்போ ஒரு ஃப்ளவர் தரேன். சரியா? அதை வாடி வாய் கொடுத்து நீங்கள் எண்டைக்கு வாடியா ப்ரொப்போஸ் பண்ணணும். இன்றைக்கு பிறந்த நாள்ல நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கணும்.
சரி
ரைட்.
இந்த
சரி, அம்மா கிட்ட வாங்க வாடி வா. சரி, இப்போ சொல்லி ப்ரொப்போஸ் பண்ணி சத்தம் I love you சொல்லி வாடியா சொல்லணும்.
I love you, I love you.
Right, step பண்ணி விடுங்களாமா. என்னன்னா இப்போ மேரி பண்ணி நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கு தான் லவ் ப்ரொப்போஸ் பண்ணீங்க என்ன? அப்படிதானே? நீங்களா லவ் பண்ணுறேன்னு சொல்ல அவன் சொல்லலை, ரெண்டு பேருமா புரிஞ்சு கொண்டு லவ் பண்ணீங்க.
சொல்லல சொல்ல
ஆனால் இது வரைக்கும் இந்த ப்ரொப்போஸ் பண்ணல, இன்றைக்கு தான் சொல்லியிருக்கீங்க என்ன?
அப்படி தான் சொல்லிக்கிறோம்.
சரி, அம்மா இப்போ முடிவு சொல்லணுமே, அம்மா முடிவு சொல்லணும். என்ன சரியா? வேணாம் எனக்கு அப்படியா? இனி வேணாம். இல்லை சிரிக்காம சொல்லணும். வேணாதா? ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா? என்னென்ன ஏற்றுக்கொள்றீங்களா? வேற ஏற்றுக்கொள்றீங்க என்ன?
ஓ
எப்பா சொல்லியிருக்கா முடிவு என்ன? ஆனால் முடிவு சொல்லாமலே கல்யாணம் கட்டிட்டீங்க. சரியா? ஓகே, சந்தோஷம் தானே? நல்ல சந்தோஷம்.
தந்தை தந்தை
இப்போ வந்து நான் கிஃப்ட்டை தரேன். கிஃப்ட்லாம் பார்த்துட்டு சொல்லணும் மேலே தந்திருப்பான்னு. சொல்லாட்டி திரும்ப அடுத்த பனிஷ்மெண்ட் அம்மா வாங்கிக்கணும். சரியா? மிக்கிற கையில் ஒரு சாக்லேட் பாஸ்கெட் இருக்கு, அதை வாங்கிடுங்க.
சரி.
மிக்கி ஏமாத்த கூட கொடுங்க. ரைட். என்னண்டா சுகர் இருக்கா ஐயா? கில்லி சுகர் இருக்கா?
ஆ
அப்போ சாப்பிடக்கூடாது, திரும்ப தாங்க. என்ன சுகர் இருந்தால் சரி வராது.
நமக்கு இந்தாங்க
அம்மாவுக்கு இருக்கா?
பிள்ளைகள் சாப்பிடுங்க.
ஆ சரி, பேர பிள்ளைகளுக்கு கொடுங்க. சரியா? அதே மாதிரி இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. ரைட், அதையும் வாங்கி பிரித்து பாருங்க பாப்பா.
கையில பிரிச்சு பார்க்கலாம் பாருங்க, பிரிச்சு பாருங்க.
ஆ ரைட், பிரித்து பாருங்க இப்போ. ரைட், என்ன இருக்கு?
குடு குடு. வேட்டி
சாரம் ஷர்ட்டு வேட்டி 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 வேட்டி.
வேஷ்டியும் சேட்டும். ஆ வேஷ்டியும் சேட்டும் என்ன பிடிச்சிருக்கா?
ஓ ஓ
கலர் பிடிச்சிருக்கா? ஓகேவா? என்ன ரெண்டும் ஒரே கலர் எடுத்துக்க பாருங்க. வேட்டி கரையும் கூட ஒரே கலர், சேட்டும் ஒரே கலர். ரைட், பிடிச்சிருக்கு தானே?
சரி, வெள்ளை கருப்பு. சரி, பிடிச்ச கலர்.
பிடிச்சிருக்கு தானே? பிடிச்ச கலரா? பிடிக்கலன்னா இல்லைன்னு சொல்லணும்.
இல்லை இல்லை இல்லை, பிடிச்ச கலரா?
பிடிச்சிருக்கு தானே?
ஆ பிடிச்சி
ரைட், ஓகே. நீங்கள் ஓடல, அது நீங்கள் நிற்கணும். இப்போ இப்போ இனி தான் உங்களுக்கு.
வாங்க.
சரியா? இப்போ என்னண்டா ஐயா யாரை சொல்கிறீங்க? யார் தந்திருப்பாங்கன்னு சொல்கிறீங்க?
யார் வந்துட்டு இருக்காரு?
இப்போ அவங்க தான் நிற்கிறாங்க.
யாரு?
அவங்க யார் வந்து
அவங்களோட பேர் என்ன?
பெரிய கேந்து.
அவங்க தான் வந்திருக்காங்க.
ஆ
அவங்க தான் வந்திருக்காங்க. இப்போ வேறு ஒருத்தரும் இல்லை.
இல்லை,
சரி, அவர் செஞ்சாக்கள் நான் இதுக்குள்ளே நிற்கிறாங்கன்னு அவங்க இல்லை, இன்னொரு பிரதர்
அவரும் கடைசி கடை கர்நாடக தம்பிக்காரர் தான் தந்து.
அவர் இல்லை. கனடா இல்லைன்னு என்ன சொல்லிட்டேன்.
ஆ சரி சரி, தம்பியும் அவர் தான் தந்துக்கிறாங்க.
சரியா?
ஏன்னா அவன் அவன் கனடாட்டி சொல்லல, தம்பி தந்தி சொல்கிறேன்.
ரைட், அவங்க தான். இப்போ அவங்க இல்லைன்னு சொன்னால் நான் ஒரு பனிஷ்மெண்ட் தருவேன், அதாவது ஒரு டாஸ்க் கொண்டு வருவேன், செய்யணும்.
இல்லை இல்லை, சுவரா சுவர்.
அவர் இல்லைண்டா, அவர் இல்லைண்டா கட்டாயம் நாங்கள் சொல்கிற செஞ்சாகணும்.
ஓ அவர் தான் அவர் தான் அவர் தான்.
சரியா? இப்போ என்னண்டா அம்மா சொல்லணும், அம்மா சொல்லுங்க, அவர் செய்கிறண்டா யார் செய்வாங்க? கிட்ட வாங்க, லவ் மேரேஜ் தானே, வாடியா கிட்ட நிற்க, வாடியா கிட்ட வாங்க.
தம்பி.
அனுப்பிக்காரு தம்பி அனுப்பி
யார்? அவர் தம்பி தான், கட்டாயம் அவர் தான், வேற ஒருத்தரும் இல்லை. இல்லை
மகன் இருக்காரு, அவங்க அனுப்பிக்க மாட்டாங்க.
மகன் அனுப்ப மாட்டாரா?
மகனும் இருக்காருதா அனுப்பிக்காங்க, யாருன்னு தெரியல.
அனுப்பிக்க மாட்டாரா? இல்லை சொல்லணும் யாருன்னு சரியா?
தெரியாது இப்போ யார் அனுப்பிக்காங்கிறது தெரியாது. யார் தான் அனுப்பிக்கணும், கனடா இருந்தால் அனுப்பிக்கணும்,
கனடா இருந்தால் பிரிக்கணும். ஏன்னா சர்ப்ரைஸ் என்ன கனடா இருந்தால் செய்யணும்.
யார் தான் அனுப்பிக்கணும்.
இங்கே இருக்கிறா செய்ய மாட்டாங்க. அப்படியா? இங்கே இருந்தால் செஞ்சிருக்காங்க.
அவங்க தான் செய்ய முடியும்,
ஏன் இங்கே இருக்கிறா செய்யலாதா?
செய்யலாம். அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் போல் ஏற்கனவே செய்த நாம் இப்போ நாம் அண்ணாக்கு ஒருக்கா செய்ய மாட்டோம் அவர்.
அப்போ சொல்லி சரி நீங்கள் சொல்கிறீங்க சரியா, நான் ஏற்றுக்கொள்ள தான் நீங்கள் சொல்கிறபடி ஏற்றுக்கொள்ள தான் வேணும்.
ஓ
சரி இப்போ அவருக்கு கால் பண்ணி நீங்களே கேளுங்க, அவர் தந்த ஒரு ஆள் சரியா, கேட்டு நீங்களே தெரிஞ்சு சொல்லுங்க. ஆனால் அவர் செய்யலைன்னு சொன்னாருன்னு சொன்னால் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் செஞ்சு ஆகணும். இல்லைன்றே சொல்லல சரியா, நாங்கள் சொல்கிற கட்டாயம் செய்யணும்.
சரி சரி. ஓ சரி.
சரி நம்பர் இருக்கா, கால் பண்ணலாமா? ஓகே அப்படி கிட்ட வாங்கம்மா. ரைட், இப்போ என்னடா நீங்கள் அவரை தானே சொல்லியிருக்கிறீங்க, கன்ஃபார்ம் அவர் தான், வேறு யாருமே செய்கிறதுக்கு இல்லை எனக்கு, அப்படி தானே என் லைஃப்பில் ஒருத்தருமே இல்லை, சரிதானே?
ஓ யாரும் இல்லை.
ஓகே இப்போ என்னடா அவர் சொன்னதால ரெண்டு மூணு கேள்வி கேட்குறேன், சரிதானே? கூட பிறந்த தம்பி தானே கூட?
ஓ
சரி லைஃப் லாங் நிறைய அனுபவங்கள் இருக்கு உங்களுக்கு என்ன தம்பியோட, அப்படியா இருக்குதா? தம்பியோட நிறைய அனுபவங்கள் இருக்கு தானே, மறக்க முடியாத அனுபவம் என்ன?
ஓ பிரச்சனை இல்லை, மறக்க முடியாத என்ன நல்லம் தான் அவர். அவன் நல்லம் எங்களுக்கு. நான் எவ்வளோ சொன்னாலும் புத்தி நான் கேட்பான்.
ஆ
இப்படி சில நேரத்தில் கொஞ்சம் கோபங்கள் வரும்.
முருகர் வா முருகர் வாரா ஆனே? ஆ அது அண்ணன் தம்பி என்ன கட்டாயம் வரணும், அப்பா அண்ணன் தம்பி என்ன, அது வேறாட்டி அண்ணன் தம்பியே இல்லை,
வரி வா ஓ ஓ வராடி இல்லை அண்ணன் தம்பி இருக்கும் அப்படின்னு வராடி நல்ல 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 இல்லை என்ன.
அண்ணன் தம்பின்றதுக்கு அர்த்தம் இல்லையே என்ன, அண்ணன் தம்பி என்ன சண்டை பிடிக்கணும் அப்புறம் சேரணும், அப்படித்தானே?
சரி சரி.
சரி நான் இப்போ கேட்குறேன்னா சின்ன வயசுல, இப்போ தேதியில்லை, சின்ன வயசுல சரியா, சின்ன வயசுல நிறைய சண்டைகள் வந்திருக்கும், இல்லாட்டி ஏதாவது ஒன்றுக்கா சண்டை பிடிச்சிருப்பீங்க ஒரு விஷயத்துக்காக என்ன, ஏதாவது ஒன்று இப்போ ரெண்டு அண்ணா ஒன்று வாங்கியிருப்பேன், நீங்கள் ஒன்று வாங்கியிருப்பீங்க, இல்லை தம்பி ஏதாவது ஒன்று வாங்கினேன், அதில் ஒரு சண்டை வந்திருக்கும், மறக்க முடியாத அனுபவங்கள் அப்படி இருக்கா?
ஓ ஓ ஆமாம்மா.
என்ன இருக்கு?
என்னடா அவர் சில நேரத்தில் நாம் சொல்கிற விஷயம் இந்த செல்லு கேட்க அடி சில அடிக்கிறது தானே, அடிச்சு இருக்கேன்
அடிச்சிருக்கீங்க? ஆ அவர் மாறி ஏன் சொல்லிக்காரா?
இல்லை. அவர் நீ அதோட அவர் அப்படி பேச மாட்டான்.
ஒன்றும் பேச மாட்டேன், அடிச்சா அடி வாங்கிட்டு பேச இருப்பேன்.
நான் ரெண்டு அடி அடித்தா அவன் எதிர்த்து கிடைக்க மாட்டான், பேசாமல் ஒரு பக்கத்தில் இருந்துருவான்.
ஆ அப்படி.
அப்படிதான் சில சில நேரத்தில் எதிர்ப்பான், சில எதிர்ப்பான்.
ஆ அது அந்த சந்தர்ப்பம் தான் கேட்குறேன், அந்த சந்தர்ப்பம் தான் கேட்குறேன், சின்ன வயசு சந்தர்ப்பம், இப்போ தேதி இல்லை இப்போ.
ஆனால் அந்த நேரத்தில் நம்ம கை நீட்ட முடியாது தானே. ஓ சின்ன வயதில் அது சின்ன வயதில் இப்போ ஒரு அளவான பயம், இந்த வளர்ந்த வயதில் இப்போ வளர்ந்த வயது வயதில் அதை எதிர்ப்பான்.
ம்
ஆனால் அவனுக்கு நம்ம கை நீட்டுற பிள்ளை தானே, அவனுக்கு நான் மன்னிச்சு கொடு மன்னிச்சு ஒரு மன்னிப்போடு கொடுக்க தான் போகணும் என்ன, அதை கொடுத்து கொள்கிறேன்.
ஆ அதால அதால ம் அப்படி.
அவன் திருப்பி அடித்தா நமக்கு அது இது இல்லை.
சரி நான் கேட்குறேன்டா இப்போ ஓகே, அது ச நீங்கள் சொல்கிறது ஓகே, நான் கேட்க மறக்க முடியாத ஒரு ஞாபகம் இருக்கு நான் இப்போ தம்பி உங்களுக்கு எதை செய்தோ நீங்கள் தம்பிக்கு செய்தோ சரி.
இல்லை அப்படி எங்களுக்குள்ள நல்ல ஒத்துமை தான். நாங்கள் அந்த அளவுக்கு இந்த இந்த ஞாபகம் மறக்க முடியாத ஞாபகம் இல்லை. அப்படி தான் தம்பி மாதிரி ஒத்துமை நல்ல.
ஆ அதில் ரொம்ப பிடிக்கும்.
அதனால் அவர் நமக்கு ஒன்றும் செய்யலை, நம்ம அவருக்கு ஒன்றும் செய்யலை.
சரி என்னன்னு சொல்லி கூப்பிட்றீங்க தம்பி? ஒரு செல்லம்மா இப்போ ஒரு செ செல்லம்மா கூப்பிட்றேன்னு சொன்னால் என்ன கூப்பிடுவீங்க?
நான் தம்பி நான் கூப்பிடுவேன், நான் பேர் கூப்பிட மாட்டேன்.
தம்பி நான் பேரெல்லாம் சொல்லி கூப்பிட்றேன், ஒரு பேரும் இல்லையா செல்லமான பேர்? Right okay. ஏன்னா போன வருஷம் ஒன்றும் வாங்கி தரல தம்பி, என்ன வாங்கி தரல.
இல்லை இல்லை இல்லை
சரி ஓகே, ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்குது, ஃபோட்டோ ஃப்ரேம். சரி அதில் பார்ப்போம் யார் இருக்கிறாங்க என்னன்னு. ஆனால் அவர் தரலன்னு சொன்னால் எங்களுக்கு கட்டாயம் மூன்று படி பாட்டு படிக்கணும்.
சரியா? அப்படி இல்லைண்டா வைஃபை தூக்கி ஒரு ரவுண்ட் ஒன்று போயிடணும். நாங்கள் நாங்கள் பாட்டு போடுவோம், நீங்கள் பாட்டு படிக்க தேவையில்ல, அவையே நீங்கள் தூக்கி ஒரு ரவுண்ட் போகணும். சரியா? ஓகே, என்ன பிரேம தார் ஓகேவா? அவரை அவையன் வந்து நீ குழந்தை மாதிரி தூக்கிட்டு போகணும்.
இப்படிதான் எனக்கு தெரிஞ்சதும் அப்படிதான். நான் நான் ஒருத்தரையும் இது பண்ணல.
ஆ
யாருன்ட்டு இப்போ எனக்கு அவரை தான் நான் சரியாக பிடிச்சிருக்கிறேன்.
அவர் தான். சரி, அந்த ஃப்ரேமை வாங்கி பாருங்க பாப்போம், யாருன்னு பாப்போம். பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு காடுங்க. அவர் தான் பார்க்கணும், அவர் பார்த்துட்டு காடுங்க. என்ன இருக்கு அதில்? ஹாப்பி பர்த்டே டு யூன்னு மட்டுமே இருக்கு.
இருக்குது நான் தனி இருக்கிறேன்.
யார் அதில் இருக்கிற? நீங்கள் யார் இருக்கிறீங்க? ஆனால் அதில் செய்தாள்ற ஒன்றுமே இல்லை, பேர் ஒன்றுமே இல்லை. அப்போ தெரியாத ஒரு ஆள் தான் நினைக்கிறேன்.
எனக்கு தெரியாது தெரியாத ஆள் அவன்.
சரியா? இப்போ அது வந்து நான் உண்மையை சொல்ல போகிறேன். என்னென்னு சொன்னால் தந்த ஒரு கேர்ள், சரியா? ஒரு கேர்ள் ஒரு ஆள் தான் தந்தவங்க, சரியா? இல்லை, அவங்க வந்து உங்களை முதல் லவ் பண்ண ஒரு ஆளா, சரியா?
ஆ
இப்போ வந்து உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணுற தந்திங்க, ஒரு அன்புக்காக தந்திருக்கா, உங்களோட முன்னாள் காதலியா?
ஆ
முதல் லவ் பண்ண காதலியா நினைச்சிருக்கா?
அது பிடிக்காது நமக்கு தெரியாது.
ஓ,
நான் லவ் பண்ண தெரியும் அப்படி
முதல் லவ் பண்ண இல்லை, அவன் மட்டும் தானே.
அவன் மட்டும்தான்.
எங்கே நிற்காவா அம்மா? அவர்கிட்ட சொல்லாங்க அப்படி கேட்டேன்டி. ஆ
பொய் சொல்லாம சொல்லுங்க மாமா.
இப்போ சொல்லணும் வேற.
ஏன் எனக்கு ஒருத்தரும் இல்லை. சரி
சொல்லுங்க.
இப்போ யோசிப்பாரு அவர். இங்கே இவ்வளோ நேரம் சந்தோஷம் தந்தோட இப்போ அம்மா வந்து பெரிய ஒரு உடியை போட்டிருக்கானே, அப்படிதானே? இல்லை, அவ அதான் பேரெல்லாம் போடல, ஃபோட்டோஸ் ஒன்றும் போடலை பாருங்க. அவட ஃபோட்டோலாம் போட்டால் பிரச்சனை அவனோட போடல. சரி, இப்போ நீங்கள் சொல்லலாம் பேர். அவட பேர் என்ன பேர் சொன்னாங்க? என்ன கமலாதேவியா?
இல்லை அவளை அவன் நம்மள அப்படி வெறும் அற்புதம் தான்.
ஆ அற்புதம் தானே. முன்னாள் காதலியாவோ தான், இப்போதைய காதலியாவோ தான், அப்படிதானே?
எல்லா காதலியும் அதுதான்.
அவதான். சரி, ஓகே, நான் சும்மா சொன்னேன், சரியானே? ஓகே, ஒரு ஃபன்னுக்காக. ஓகே, நான் இப்போ வந்து சொல்லணும் யார் தந்தேன், யார் தந்தேன்னு சொல்லணும்.
என்னடி
நான் தான் சொல்லணும். இப்போ
இப்போ சந்தாரடி
நான் தான் சொல்லணும். வேணே அதுக்கு முதல் இப்போ அஞ்சு பேரை சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு இந்த கிஃப்ட் தரக்கூடிய ஆக்கள் அஞ்சு பேர்.
தரக்கூடிய
சரி, அது இந்த கிஃப்ட் இப்படி சர்ப்ரைஸாக செய்யக்கூடிய ஆக்களோ நிறைய பேர் சொன்ன நீங்கள்.
தரக்கூடிய ஆக்கள் என்ன
இப்போ அஞ்சு பேர் மட்டும்.
இல்லை இப்போ தரக்கூடிய ஆக்கள் என் தம்பி கொண்டு மற்றது நீ தங்கச்சி மாரும் தங்கச்சி ஒன்று இருக்கிறாவோ அவன் தரலாம்.
ஓகே ஓகே ம்
மற்றது மருமக்கள் மாறு
ம் நீங்கள் சொல்லிக் கொடுக்க கூடா. ஆ ம்
மருமக்கள் மாறோ ரெண்டு பேர் இருக்கிறாங்க, மூணு பேர் இருக்கிறாங்க, மூணு மருமக்கள்,
இல்லை அவரா? சரி, மருமகள் உண்டா சேர்ப்பியா?
அஞ்சு பேர் வந்துக்கு.
இல்லை இல்லை, மூன்று பேர் இல்லை, மருமகள்னா மருமகள் தான். அப்படி என்ன தனியாக சொல்லணும், இந்த மருமகள். இப்போ மருமகள் மூன்று பேருன்னு சொல்லிக்கிங்க அப்போ அதில் ஒரு ஆளை சொல்லணும்.
ஓ
இல்லைன்னு சொன்னால் மருமகள்னா ஒன்று தான், இன்னும் ரெண்டு பேரும் சொல்லணும். லாஸ்ட்.
மற்ற தம்பி ஒன்று இருக்கிறார் என்ன
ம் அவ்வளோ பேர்.
மறு மற்ற பெரிய தம்பி எங்களை மூத்த மகன் இருக்கிற ஒரு ஆள், அவர் கட்டால இருக்கிறார்.
ஆ எங்கே இருக்கிறாங்க? கத்தாரில் இருக்கிறார். அவரை சொல்லவே இல்லை. எவ்வளோ நேரம் இவரையும் சொல்லலையே.
ஆ
அவர் அவர் செய்ய மாட்டார்.
மட்டக்களப்பு மகன்.
மற்ற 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 நிற்கிறான்.
ஆ அஞ்சு தாண்டி சரியா? ஓகே, எவ்வளோ நீ பாடுவோம் சரியா? இப்போ வந்து உங்களோட மக்கள் எல்லாரும் சொல்லியிருக்கிறீங்க, மருமக்கள் மற்றது தங்கச்சொண்டு, அதில் வைஃப் வேற இல்லை. இப்போ இப்பயும் வைஃப் வேற இல்லை, இல்லை தரவே மாட்டான் வேணே, அப்படிதானே? சரி, இனி வந்து சோறு தர மாட்டான் உங்களுக்கு, இத்தாராவே இல்லை உங்களுக்கு சோறு தர மாட்டான்.
நான் போட்டு சாப்பிட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இது அவசரம் தேவையில்லை.
Right, okay. இப்போ என்னென்னா அந்த அஞ்சு பேரில் ஒரு ஆள் தான், நான் உண்மையை சொல்லிக்கொள்கிறேன். இந்த அஞ்சு பேரில் ஒரு ஆள் தான், சரியானே? அப்போ யாரா இருக்கும்? இந்த அஞ்சு பேரில் ஒரு ஆள் தான். நான் அன்றைக்கி சொன்னால
அஞ்சு பேர்ல அவங்க தான், என் தம்பி தான், தம்பியில் பஞ்சாதி தான்.
அவ தான், வேறு யாருமே இல்லை, இல்லை தானே? சரி, அப்போ நீங்கள் பாட்டு படிக்கிறது இப்போ தயாராகுங்க சரியா? நான் யாருன்னு சொல்கிறேன்.
எனக்கு பாட்டு தெரிய மாட்டுது.
தெரியுமா? அப்படி இப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்ன பாட்டு படிப்பாரா? படிக்கிறவரா? அப்புறம் என்ன, அப்போ ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க.
அது இப்போ பரு முதல் படிச்சுதான், இப்போ வருத்தப்படுற இப்போ பாட்டெல்லாம் எழும்பாது.
ஆ இல்லை, நான் உங்களை வந்து போட்டிக்கெல்லாம் கொண்டு போக மாட்டேன், இப்போ உலக மட்டும்தான். என்ன?
நான் வருத்தப்பட்டு கிடந்தேன்.
ஆ
நான் இப்போ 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 சோமாய் நான் ஆப்ரேஷன் பண்ணி ஆ கெட்டியாக இருந்தாலும் எனக்கு இந்த நல்ல இது இல்லை, இப்போ பயிர் நோவு
இப்போ நல்லா இருக்குது தானே, ஹாப்பியாக இருக்கீங்க. வயிறு நோவுது, இப்போ பாட்டு படித்தா வயிறு நோவு போயிடும்.
இருந்தாலும் சத்தமாக படிக்கலாம், ஒன்றும் செய்யலாம், அது ஒன்றுமே வேணாம்.
ரைட், இதுக்கு மேலே நான் கஷ்டப்படுறதில்லை சரியா? நான் இப்போ நான் சொல்லிக்கொள்கிறேன், ஐயாவுக்குண்டை பிறந்த நாளாம் சரியான பிறந்த நாளை வந்து இப்படி ஒரு மறக்க முடியாத நாளாக மாற்றணும் சரியா?
ஓ உண்மை இல்லை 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 இல்லை
லைஃப் லாங் இப்படி கொண்டாடிக்கலாம். முதல் இப்படி சர்ப்ரைஸ் ஒன்றும் வந்ததே இல்லை, எதிர்பாராமல் கிஃப்ட் ஒன்றும் தரையில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதுதான் பெஸ்ட்.
அறுபத்தி அஞ்சாவது வயசு என்ன, அறுபத்தஞ்சாவது வயசுலாம் இப்படி ஒரு மொமெண்ட்ஸ் வந்துருக்கு என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தந்திருந்தது உங்களுடைய மகன்.
ஆ ஆமாம் ஆ
யார் மகன்?
மகனா
மகன் சொல்லு, பேரு சொல்லுங்க.
மகன் தான் அனுப்பியிருக்காரா?
மகன் தான் அனுப்பிக்கணும். அப்போ ஃபாதர் அனுப்பிக்கணும்.
ஃபாதர் தான், மற்ற மகன் இல்லை.
இல்லை இப்போ அனுப்புகிறேன்னா அவர் தான் தூரத்தில் இருந்தவர் தான் உங்களுக்கு சொல்லி அனுப்பிக்கலாம்.
அப்படி இல்லை, என்னென்னு சொன்னால் அவங்களோட தம்பி நீங்கள் சொன்னவர் தான் அனுப்பியிருக்கிறார். அவர் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அப்பா மாதிரி, அப்பா மகன் மாதிரி தானே என்ன, நீங்கள் ஒரு அப்பா ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறீங்களா அவருக்குன்னு சொல்லி கட்டாயம் இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களை ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப மிஸ் பண்ணுறாராம். கடல் கடந்து இருக்கிறால நிறைய மிஸ் பண்ணுறாரு. அண்ணாவோட இருக்கிற ஞாபகங்கள் தான் என்னோட இருக்குது. அண்ணா என் கூட இல்லாத மாதிரி இருக்குது, ஞாபகங்கள் இப்போ இருந்து கொண்டு இருக்கு. அந்த காலத்து ஞாபகங்கள் என்ன, விளையாடின ஞாபகங்களாக இருக்கட்டும், இல்லை சண்டை பிடிச்ச ஞாபகங்கள், சந்தோஷமாக இருந்த ஞாபகங்கள் எல்லாமே அவருக்குள்ளே இப்பையும் மீண்டு கொண்டிருக்குதாம். ஆனால் அண்ணாவை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாராம். சரி, அதனால் இப்படி சர்ப்ரைஸாக செஞ்சு அவரை ஹாப்பி பண்ணுங்க. நான் இங்கே இருந்தாலும் பரவாயில்ல, தள்ளி இருந்தாலும் அண்ணா இங்கே இருக்கிறாள் சந்தோஷமாக இருக்கணுமன்றதுக்காக உங்களுக்கு இப்படி ஹாப்பி பண்ணட்டாமன்னு சொல்லி அனுப்பியிருந்தவங்க. சரியா? மிஸ் you சொல்லட்டாமன்னு சொன்னார். உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாராம். சரிதானே? என்ன சொல்லுவோம் தம்பிக்கு? அண்ணன் தம்பி கட்டாயம் செய்யத்தானே வேணும் என்ன?
ஆ
Thank you சொல்லலாதா?
ஆ
Thank you சொல்லல, அது பாட்டி ஏதாச்சும் அண்ணன் எப்படி உங்க நீங்கள் ஹாப்பியாக தானே? இப்போ நல்ல சந்தோஷம் தானே அப்பாவு? நல்ல சந்தோஷம் தானே? அப்போ அவர் சந்தோஷமாகணும், இப்போ தம்பி சந்தோஷமாகணும். வீடியோ பார்த்தாருண்டா
தம்பி நான் சொன்ன தம்பி தான்.
இல்லப்பா, சரி, அவரான் தான் அனுப்பிட்டாரு.
அவர் தான்.
ஓ
சரி, அப்ப நான் சொன்ன ஒன்றும் இல்லைங்க இல்லையா?
உங்களை சரி.
உங்களோட தம்பி உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாராம். சரியானே? உங்களுக்கு கிட்ட இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாராம்.
ஓ ஓ ஓ ஓ
ஆனாலும் கடல் கடந்து தூரத்தில் இருக்காராம். அதால இப்படி சர்ப்ரைஸாக அனுப்பியிருக்கிறார். சரியானே? நீங்கள் தம்பியை வாழ்க்கையிலே மறக்கக்கூடாதுன்றதுக்காக மறக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படி அனுப்பி மறக்க முடியாதானே.
மறக்க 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 முடியாது.
அதே மாதிரி இப்போ தம்பி தூரத்தில் இருக்காரு தானே, அவர் நீங்கள் சொல்கிறத கேட்டு சந்தோஷமாகணும்.
ஓ
அப்போ என்ன சொல்லலாம்னு கேட்குறேன் நான்.
தம்பிக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்கிறேன். சந்தோஷம் எனக்கு நல்ல வாழ்த்துக்கள்.
ஆ
இப்படியான ஒரு அறுபத்தஞ்சி வயசுல இப்படி ஒரு இப்படி சர்ப்ரைஸ் செய்கிற வழி எனக்கு பெரிய சந்தோஷம்.
ஓகே.
இது மறக்கொண்டாத ஒரு கட்டம்.
ம்
எனக்கு இது நான் மண்ணுக்கு மறையும் வரையும் இது நான் மறக்க முடியாது. அதான் நான் சொல்ல வேண்டியது.
ஆ ஓகே,
யாரும் செய்ய முடியாது.
ரைட், சந்தோஷம் தானே? ஓகே, அழகான கேக் வந்துருந்தேன். நம்ம கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம் என்ன?
ஓ.
Okay.
Happy birthday to you. Happy birthday, dear mama. Happy birthday to you.
ம்.